கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. எப்போது பேசாதிருக்க வேண்டும்? அப்போது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். லூக்கா 22:61. பெரும்பாலும் ஜனங்கள் தங்கள் வாழ்க்கை, குடும்பம், பிள்ளைகள், மனைவி அல்லது புருஷன் மற்றும் தங்களை சுற்றியுள்ள அனைத்தையும் பற்றி சோர்வும் இளைப்பும் அடைகிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சோர்ந்து போனவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வரும்படி அவர்களிடம் எவ்விதம் பேச வேண்டும் என்பதை முன் ஒருபோதும் இல்லாத விதத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இதுவே. சில சமயங்களில் மிக இனிமையான வார்த்தைகள் எனவும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மிக பொருத்தமான வார்த்தைகள் எனவும் நாம் நினைக்கும் வார்த்தைகள் நமக்கே கேடு விளைவிப்பவையாகும் யாவும் சூழ்நிலையை இன்னும் மோசமாக்கிவிடக்கூடியவையாயும் அமைந்து விடுகின்றன. பொதுவாக ஜனங்கள் எங்கும் மனப்பதற்றத்திற்கானவர்களாகவும் அலட்சியம் செய்கிறவர்களாகவும் கோபமூட்டுகிறவர்களாகவும் இருக்கிறார்களே அன்றி எந்த வார்த்தையையும் ஏற்றுக்கொள்கிறவர்களாய் இருப்பதில்லை. கர்த்தராகிய இயேசுவை 3 முறை மறுதலித்த பின் பேதுரு எவ்வளவு கலக்கமுற்ற நிலையில் இருந்திருப்பான். அச்சமயத்தில் அவனை கடிந்து கொண்டு சீர்திருத்தும் நோக்கத்துடன் அவனிடம் கர்த்தராகிய இயேசு கூறியிருந்திருக்கக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தி இருக்கும் அல்லது கசப்படையவே செய்திருக்கும். ஆனால் கர்த்தராகிய இயேசுவின் அந்த ஒரு பார்வை உலகிலேயே மிகவும் வரப்பெற்றவர்களாயிருக்கக்கூடிய ஒரு போதகரின் சிறந்த பிரசங்கம் ஒருவருக்குள் நடப்பிக்கக்கூடிய கிரியைகளை காட்டிலும் மிக பெரிய காரியங்களை செய்தது. அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வார்த்தை உடனே பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே போய் மனக்கசந்து அழுதான். லூக்கா 22:61-62. கர்த்தரிடமிருந்து வந்த அந்த ஒரு பார்வை மனதுருக்கமும் அன்பும் இனிய உத்தமத்துடன் கூடிய அனுதாபமும் நிறைந்த அந்த ஒரு பார்வையே அந்த வேலையை செய்தது. அது கர்த்தரின் வார்த்தையை அவனது நினைவுக்கு கொண்டு வந்தது. தீய சகவாசத்திலிருந்து அது அவனை வெளியே வரச் செய்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக தனதருமை இரட்சகருக்கு விரோதமாக தான் இழைத்த அந்த கசப்பான பாவத்திற்காக அது அவனை மனம் கசந்து அழச் செய்தது. அன்பான தேவ பிள்ளையே, எப்படி பேச வேண்டும் என்ற விஷயத்தில் மட்டுமல்லாது சந்தர்ப்பத்திற்கு ஏற்றபடியும் தேவ நடத்துதலின்படியும் எப்போது பேசாதிருக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கும்படியாகவும் நாம் நம்மை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். மௌனமாயிருத்தல் பொன் போல தன்னை விளங்க பண்ணும். சில சந்தர்ப்பங்களில் ஒருவரால் செய்யப்படும் பிரசங்கமோ சலிப்பு உண்டாக்குவதும் சந்தர்ப்பத்திற்கு பொருத்தமற்றதாகி விடுகிறது. ஆமேன்.